இன்றைக்கி Raji வீட்டு கிச்சனில் சுவையான இடியாப்பம் 5 நிமிஷத்தில் எப்படி ஈஸியாக செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் 1 டம்ளர் மாவு தான் எடுத்திருக்கிறேன். 1க்கு 2.5 எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் இடியாப்பம் மாவை போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ நான் 1 டம்ளர் இடியாப்பம் மாவை இதில் போட்டிருக்கிறேன். 2.5 டம்ளர் சுடு தண்ணியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். மாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து இழுக்கும். உப்பு ஏற்கனவே மாவில் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு அழுத்தி விட்டுக்கணும். கட்டி விழாது. சுடு தண்ணியை உடனே ஊற்றி இந்த மாதிரி நம்ம அழுத்தி விடும்போது மாவு வந்து நல்லா வெந்துடும். இதை ஒரு தட்டில் போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து இடியாப்பம் மேக்கர் வாங்கியிருக்கிறேன். இதில் வந்து 4 தட்டு வரும். இந்த தட்டில் நம்ம நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதில் மாவை பிழிஞ்சிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றி செய்கிறத விட இதில் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ இடியாப்பம் பிழிகிறதுல மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒவ்வொரு தட்டிலையும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம அதில் ஆயில் வந்து தேய்ச்சிருக்கிறதுனால ஒட்டாது. இட்லி பாத்திரத்தில் இந்த ஸ்டாண்டை வைக்கணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து 1 டம்ளர் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. மேலே ஆவி வரும் இல்லையா, அதுக்கப்புறமா இந்த ஸ்டாண்டை தூக்கி வைக்கணும். இப்போ ஒவ்வொரு தட்டிலையாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். இட்லி தட்டில் அப்படின்னா நம்ம கொஞ்சம் தான் பிழிய முடியும். இதில் நல்லாவே பிழிஞ்சிக்கலாம். அகலமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பிழிஞ்சிக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு தட்டுலையும் பிழிஞ்சு இந்த மாதிரி சுற்றணும். ஒவ்வொரு தட்டுலையும் இந்த மாதிரி சுற்றிட்டு ஸ்டாண்டில் தூக்கி வச்சிடலாம். அந்த தட்டில் ஹோல் இருக்கும், அதனால் அது வழி ஆவி போய் நமக்கு இடியாப்பம் நல்லா வந்து வெந்து வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு தட்டாக வச்சுட்டு இட்லி பாத்திரத்துக்குள்ளே ஏற்கனவே 1 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு தான் வச்சுருக்குறோம். இப்போ இது உள்ளே வச்சு 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். சுவையான நமக்கு இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸி, 5 மினிட்ஸில் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாதிரி நமக்கு ஈஸியாக வந்து வந்துடும்.
நல்ல டேஸ்டான இடியாப்பம் வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேங்காய் பால் நம்ம சுகர் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கிரைண்டரில் போட்டு கஷ்டப்பட்டு மாவு அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஈஸியாகவே இடியாப்பம் மாவு வாங்கி பிழிஞ்சு நம்ம செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.